அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்முடைய வீட்டிற்கு பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் கொடுக்கக்கூடிய, இன்னும் நமக்கு ஜாக்பாட் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வஜீஃபாவை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இது நம்ம ஓதக்கூடிய ஒரு வஜீஃபா கிடையாது. நம்முடைய வீடுகளில் நம்ம கைப்பட எழுதி வைக்கக்கூடிய ஒரு வஜீஃபா. இந்த ஒரு அமலை நீங்கள் ஒரு முறை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு அல்லாஹ் தாலா பரக்கத்தை அதிகப்படுத்தணும். அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்க கேட்கக்கூடிய ஒரு துவா கூட மிஸ் ஆகாதான். இன்னும் பணம் நமக்கு அரியாபுரத்திலிருந்து அல்லாஹ் தாலா ரஹ்மத் செய்வானாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அற்புதமான அமலை நம்ம எல்லோருமே பயன்படுத்திக்கணும். ஏன்னா வீட்டு வாசப்படி அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு இடம் அல்ல, அது பரக்கத் நுழையக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்தை நம்ம எப்போவுமே தூய்மையாக நம்ம வச்சுக்கணும். அதோட நம்முடைய வீட்டு வாசல் முன்னாடி நம்ம குர்ஆன் வசனங்கள், திக்ருகள் போன்ற ஆயத்துக்களை நம்ம எழுதி வைக்கிறதின் காரணமாக அல்லாஹ் தாலாவிடமிருந்து நமக்கு ஏராளமான பரக்கத் கிடைக்கும். இன்னும் வானவர்கள் வருகை தரக்கூடிய வீடாக அந்த வீடு மாறும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறிய ஒரு அமலை இந்த பதிவை கேட்ட உடனேயே செய்ய தொடங்கிருங்க. ஒன்றுமே கிடையாது, வெறும் 5 வார்த்தை தான். இதை நீங்கள் உங்கள் கையால் எழுதுறீங்க, அரபியில் தான் எழுதணும், தமிழில் எழுதக்கூடாது. இதை எழுதி நீங்கள் உங்களோட வாசப்படியில் தொங்க விடுங்க. அல்லது ஒரு பலகையில் எழுதலாம், அல்லது உங்கள் கைப்பட ஒரு பேப்பரில் எழுதி நீங்கள் வந்து அதை ஒரு ஃப்ரேமாக போட்டு கூட நீங்கள் தொங்க விடலாம். இதை ஒரு சாதாரணமான ஒரு அமலாக நினைக்காதீங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், வாசற்படி முன்னாடி இது போன்ற ஒரு அமலை நம்ம செஞ்சு வச்சுக்கிறது அப்படிங்கிறது நமக்கு பரக்கத்தை வரவழைக்கக்கூடியதாக இருக்கும். இப்போது நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, என்னுடைய வீட்டில் கஷ்டமாக இருக்குது, என்னோடய வீட்டில் இருக்கவே முடியலை, எங்கள் வீட்டில் நிறைய பிரச்சனை போகுது அப்படின்னு. இதெல்லாமே எதன் காரணமாக வருது அப்படின்னா நம்முடைய வீட்டில் பரக்கத் இல்லாததான் காரணம். அப்படிப்பட்ட பரக்கத்தை நமக்கு வரவழைக்கக்கூடிய ஒரு அமல் தான் இந்த அமல். இப்போது நம்முடைய வீடுகளில் அவசியம் எழுதி வைத்து கொள்ளக்கூடிய அந்த 5 வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ஒரு மிகச்சிறந்த ஒரு கலிமா. அது என்ன அப்படின்னா அதுதான் சுபஹானல்லா, அல்ஹம்துலில்லா, லா இலாஹ இல்லல்லா, அல்லாஹு அக்பர், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இந்த 5 வார்த்தையும் தனித்தனியாக ஒன்றன் பின் ஒன்றாக எழுதி உங்களுடைய வீட்டு வாசற்படி முன்னாடி தொங்க விடுங்க. உங்களுக்கு எழுத தெரியல அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர் யாருக்காவது எழுத தெரியும் அப்படின்னா அவங்கக்கிட்ட எழுதி வாங்கி உங்களோட வாசப்படியில் மாட்டுங்க. இன்னும் இந்த களிமாவை உங்களோட வீட்டில் கண்டிப்பாக அந்த வாசல்படியை பார்த்த உடனே ஒரு நாளைக்கு ஒரு முறை நீங்கள் இதை ஓதிட்டு உள்ள நுழையுங்க அல்லது வெளியேறுங்க. ஒரு நாளைக்கு ஒரு முறை இந்த கலிமாவை பார்த்து படிச்சுட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னாலே உங்களுடைய வீடு பரக்கத்தான வீடாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சின்ன அமலை செஞ்சு பாருங்கள். அல்லாஹ் தஆலா உங்களுடைய வீட்டில் நிறைய பரக்கத் செய்வான். இன்னும் கடன் பிரச்சனை கூட உங்களுக்கு லேசாகும். பணம் வரக்கூடிய அத்தனை வழிகளும் உங்களுக்கு திறந்து வைக்கப்படும். ஏன்னா இதனால தான் ரசூல்லா சொல்லியிருக்காங்க, வீட்டை விட்டு வெளியேறும்போது இந்த துவாவை ஓதுங்க, வீட்டிற்குள்ளே நுழையும் போது சலாம் சொல்லுங்க அப்படின்னு. ஏன்னா அந்த இடம் சாதாரணமான இடம் கிடையாது. இன்னும் இந்த ஒரு வஜீஃபாவை செய்யறதின் காரணமாக அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் கேட்கக்கூடிய எந்த துவாவையும் அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டானாம். ஏன்னா மலக்குமார்கள் வருகை தரக்கூடிய ஒரு வீடாக இருக்குது. அதனால் நம்முடைய துவாக்கள் உடனுக்குடன் எடுத்து செல்லப்பட்டு அதற்கு உடனே பதிலும் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பரக்கத்தான ஒரு வஜீஃபாவை இப்போவே நீங்கள் செய்ய தொடங்கிருங்க. எனவே இந்த சிறந்த ஒரு அமலை செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.